இந்த மாதிரி தடுத்து வச்சிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு போறதுக்கு அந்த சைடு வந்துட்டு வெள் இதுதான் வந்து நம்ம மேட்ச் பார்க்க போற ஸ்டேடியம். வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம். இப்ப வந்து நாங்க வெளியில கிளம்பிட்டோங்க. எங்க போக போறோம் அப்படின்னா மேட்ச் பார்க்க போறோம். கத்தார்ல இப்ப asia cup வந்து நடந்துட்டு இருக்கு. சோ அதுதான் பார்க்க போறோம். என்ன கண்ட்ரி இப்ப மேட்ச் இன்னைக்கு?
U A E versus Hong Kong.
Last time world cup அப்பவே பாக்கலங்க. அப்பயே விசாகன் குட்டி வந்து ரொம்ப ஆசைப்பட்டா ஃபீஃபா பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவர் வந்து புக் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னைக்கு மேட்ச் வந்து எப்படி நடக்குது, என்னென்ன ஈவெண்ட்ஸ் எல்லாம் அங்க இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க என்னோட சேனலை முதல்ல பாக்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேட்ச் டைம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரைக்கு தாங்க வந்து ப்ளே பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டரைல இருந்து ஸ்டேடியம் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ அங்கே வந்துட்டு நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பண்ணுவாங்க. அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்பியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை. நாங்கள் மெட்ரோ எடுத்துட்டு அங்கே ரீச் ஆகிறதுக்கு எப்படி ஒரு முக்கால் மணி நேரம் கிட்ட ஆயிரும். இந்த மேட்ச் வந்துட்டு எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா khalifa international stadiumல வந்து நடக்க போகுது. இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்துட்டு ஸ்டேடியத்துக்குள்ளார போக போகிறேன். மெட்ரோ ஸ்டேஷன் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தடுத்து வச்சிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு போகிறதுக்கு, அந்த சைடு வந்துட்டு வெளில வர்றதுக்கு. இப்போ வந்து நம்ம மெட்ரோக்கு வந்திருக்கோம் அப்படின்னா அமௌண்ட் எதுவும் பே பண்ண வேணாங்க, கார்டு தேவையில்லை. நம்மளோட மேட்ச்க்கான டிக்கெட்டை வந்து சப்மிட் பண்ணோம் அப்படின்னா டே பாஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளுக்கு ஃப்ரீ தான். எத்தனை டிக்கெட் புக் பண்ணியிருக்கோமோ அத்தனை டே பாஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. கம்மி டே பாஸ் கம்மி. இதாங்க டே பாஸு. ஸோ எங்கள் எல்லாருக்குமே வந்து டே பாஸ் கொடுத்துட்டாங்க. ஒரு நாளைக்கு டே பாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ரியாலு. இன்னைக்கு டே ஃபுல்லாக எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். நம்மளுக்கு வந்துட்டு ஃப்ரீயாகவே பாஸ் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அச்சு பாப்பாக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்திருந்தோம். எல்லாருக்குமே டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால சரின்ட்டு எல்லாருக்குமே எடுத்தாச்சு. ஸோ நம்மளுக்கு டே பாஸும் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்மளுக்கு ட்ரெயினுக்கும் எதுவும் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல, எல்லாமே டிக்கெட்டோட இன்க்ளூடட் தான். மெட்ரோ ட்ரெயின் வந்து வந்துடுச்சு. மிஷரிப் மெட்ரோ ஸ்டேஷன் வந்து வந்தாச்சுங்க. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் சிட்டி மெட்ரோ ஸ்டேஷன் வந்து போகணும். அங்கே தான் வந்துட்டு கலிஃபா ஸ்டேடியம் இருக்குது. நியர்பை வாக் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானேங்க. அந்த மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்மளுக்கு ஸ்டேடியம். ஸோ ரொம்பவே பக்கமாக இருக்குது. என்ன ஒரே ஜாலியா வெளில வந்தாலே விசாகனுக்கு பசிக்க ஆரம்பிச்சிரும். ஐஸ்கிரீம் வேணும்ன்ட்டு வந்தாச்சு. இது வந்து வெனிலா ஐஸ்கிரீம். எனக்கு வந்து மிக்ஸ் ஐஸ்கிரீம் சொல்லியிருக்கேன். ஸ்ட்ராபெரியும் வெனிலாவும் மிக்ஸ் பண்ண ஐஸ்கிரீமு.
அது இருக்குது இருக்குது.
ஆமாம் இருக்குது. இந்த ஐஸ்கிரீம் வந்து பார்த்தீங்கன்னா டென் ரியல்.
இந்தா சாப்பிடு. எப்படிப்பா இருக்கு டேஸ்ட்டு? ஆ நல்லா இருக்கா? என்ஜாய். இங்க பாரு, எனக்கு ரெண்டுமே, எனக்கு ஸ்ட்ராபெரி வெண்ணிலா ரெண்டுமே mix. Sports city metro station வந்து ரீச் ஆயாச்சுங்க. இதுதான் வந்து நம்ம மேட்ச் பார்க்க போகிற ஸ்டேடியம், khalifa international stadium. இங்கே சைடில் நிறைய பேர் வந்து இருக்காங்க வழியெல்லாம் சொல்கிறதுக்கு. நம்ம ஆக்சுவலாக ரொம்பவே சீக்கிரம் வந்தாச்சு, இதுக்கு மேலே தான் எல்லாம் வருவாங்க. எவ்வளோ இடம் எல்லாம் தடுத்து எப்படி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. காமிச்சிட்டு இப்போ வந்து நம்ம உள்ளார என்ட்ரு ஆயாச்சுங்க. உள்ளார போய் பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மேட்ச் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடியே எதுக்கு வந்தோம் அப்படின்னா இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்தோம். முன்னாடி இதோ இது மாதிரி ஏதாவது ஈவெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும், நம்ம பார்த்துட்டு போனோம் அப்படின்னா ஜாலியாக இருக்கும். அதனால தான் சரின்ட்டு வந்தாச்சு முன்னாடி. இங்கே வந்து ஃப்ளாக் எல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம வந்து எந்த கண்ட்ரிக்கு சப்போர்ட் பண்றோமோ அந்த ஃப்ளாக் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஃப்ரீ தான். ஹாய், யா, thank you. பார்த்து போ, சரி போ. Small one, small. Okay, thank you. இங்க ஒரு ரோபோ நடந்துட்டு இருக்கு, அதை சுத்தி குட்டி கூட்டமே நடந்துகிட்டு இருக்கு. எவ்வளவு கியூட்டா ஓடுது பர்றால. இப்ப அதை ஆப்ரேட் பண்றாங்களா? தானா போகலையா?
அதுக்கு அதுக்கு.
நாங்கள் சீக்கிரமாக போனதுனால ரஷ் எதுவும் இல்லைங்க. ஸோ எதுக்குமே நாங்கள் வந்து வெயிட் பண்ணல. உடனே உடனே வந்துட்டு நாங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கிறது, பார்க்குறது, அது மாதிரி எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். இந்த பொம்மை கிட்ட நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மஸ்கோட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த ஏஷியா கப்பில் வந்துட்டு இவங்களோட இது இருக்கும். இதில் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும். இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா நம்மளோட இந்தியா ஃப்ளாகும் வச்சுருந்தாங்க. இந்த ஏஷியா கப்பில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கண்ட்ரிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் நம்ம இந்தியாவும் இருக்குது. நம்ம இந்தியா ஃப்ளாக் பார்க்குறப்பே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஃபீஃபா அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ரொம்பவே ஏங்கினேன். ஸோ என்னோட ஒரு ஆசை வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பெரிய கேரவன் மாதிரி இருந்ததுங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொம்மையெல்லாம் இருக்குது. நம்ம போய் ஃபோட்டோ எடுக்கலாம். கீழே வந்து ரெண்டு கேம் இருக்குது. அதை ப்ளே பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு மேலே வந்து அனுப்பி விடுவாங்க. அந்த கேம் வந்துட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக இருந்துச்சு. ஃபைண்ட் the colour அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கலர் வந்து நம்மளுக்கு சொல்லிடுவாங்க. அந்த கலர் வர்றப்போ நம்ம நிற்கணும். இன்னொன்று வந்துட்டு ரன் பண்ணி நம்ம எனர்ஜி வந்துட்டு யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் விசாகனும் விளையாண்டங்க. கடைசியில் விசாகன் குட்டி தான் ஜெயிச்சான். இந்த பொம்மை கூட நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ அதுவுமே வந்துட்டு வச்சுருந்தாங்க. மெயினாக மேலே வந்துட்டு ஃபோட்டோ பூத் செஷன் தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அடுத்து கீழேயே இறங்கியாச்சு. இந்த ஃபோட்டோ எல்லாமே வந்துட்டு நம்ம கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து மேட்ச் பார்க்க போகிறீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே போயிருங்க. ஏன்னா நாங்கள் வந்துட்டு இது பார்த்துட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து திரும்பியும் போனோம், பாப்பா ஏஞ்சிட்டா பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ரஷ்ஷு. நியர்பை கியூ மட்டுமே எப்படி ஒரு நாற்பது பேர்கிட்ட நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம முன்னாடியே போயிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம ஃப்ரீயாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ரஷ்ஷில் வந்துட்டு அரிபரின்னு பார்த்துட்டு வரணும். அடுத்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம். இங்கே வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஜஸ்ட்டு ஸ்டிக் வச்சு டான்ஸ் ஆடியிருந்தாங்க. எல்லாத்தையும் ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதெல்லாத்தையும் பார்த்து முடிக்கிறதுக்கே ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சுங்க. டைம் போனதே தெரியல எங்களுக்கு. விறுவிறுவிறுன்னு ஓடிடுச்சு. ஸ்டேடியம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போனால் அவங்க வந்துட்டு ஸ்டாலர்லாம் உள்ளார அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்டாலர் மடக்கி தான் ஆகணும்னாங்க. பாப்பா தூங்கிட்டு இருந்தவ ஸ்டாலரை மடக்கவும் ஏஞ்சிட்டா. சரி ஓகே அப்படியே இதெல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்க்கறதுக்காக கூப்பிட்டு வந்தேன். அதுவும் இல்லாமல் அவளுக்கு டான்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படியே அவளையும் டான்ஸ் ஆட விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோங்க. ஆனால் அவள் வந்துட்டு சரியான அழுகு, தூக்க கலக்கத்தில் இருந்தா. அதுவும் இல்லாமல் சவுண்டெல்லாம் அதிகமாக இருந்துச்சா, அவள் பயந்துட்டா. நான் டான்ஸ்லாம் ஆட மாட்டேன்னு சொல்லிட்டா. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து வேடிக்கை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தா. மேட்ச் முடிச்சுட்டு ரிட்டர்ன் போகிறப்ப நம்ம வந்து ஸ்ட்ராலர் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு ஃபார்ம் மாதிரி ஒன்று வந்து ஃபில்அப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம டிக்கெட்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு அடுத்து தான் நம்ம ஸ்டேடியம்குள்ளாரே போக முடியும். அவுட் சைட் ஃபுட்டு எதுவுமே அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்கங்க. தண்ணி பாட்டில் கூட அலௌடு கிடையாதான். உள்ளார என்ட்ரான உடனே கேஃபிடேரியா இருந்துச்சு. இங்கே வந்து பாப்கார்னு, அதுக்கப்புறம் குட்டீஸ்க்கான பிஸ்கெட்டு, அப்புறம் அவருக்கு ஒரு டீ எல்லாமே வாங்கினாங்க. பாப்கார்ன் ரேட் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பேக் வந்துட்டு செவன் ரியல் வந்துச்சு. நாங்கள் வந்து ரெண்டு பேக் வாங்கியிருந்தோம். நம்ம எங்கே சீட் வந்து புக் பண்ணியிருக்கோமோ அந்த இது பார்த்துட்டு போகணும். இதுதாங்க லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேடியம்குள்ளார வந்துட்டு நாங்கள் பார்க்க போகிறோம். செம்மையாக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு.
நான் வந்து இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம். இவர் வந்து ஃபீஃபா அப்போ ரெண்டு மேட்ச் வந்து பார்த்தாரு. பட் நான் குட்டீஸு எல்லாமே இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. உள்ளே போய் பார்த்த உடனே ஃபீல் வந்து வேறு லெவலில் இருந்ததுங்க. நம்ம படத்தெல்லாம் விஜய் சார் படத்தில் பார்த்துருக்கோம் இல்லையா, பிகில் மூவியில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டேடியம் எல்லாம் பார்த்துருப்போம். நம்ம படத்தில் பார்த்த ஒரு விஷயம் வந்து நேரில் பார்க்குறப்போ இன்னுமே அதோட ஃபீல் வந்துட்டு செம்மையாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். எந்த கண்ட்ரிலேருந்து எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோட்டோவோடையே போட்டிருந்தாங்க. அவங்களோட பேரும் வந்து காமிச்சிருந்தாங்க. இந்த ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் பேர் வந்து அட் அ டைமில் உட்காந்து மேட்ச் பார்க்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆங்க. செம்மையாக இருக்குல்ல, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. Safety wise, security wise, arrangement wise எல்லாமே வந்து பார்த்து பார்த்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச் வந்துட்டு யூஏஇயும் ஹாங்காங் டீமும் விளையாட போகிறாங்க. அந்த ரெண்டு கண்ட்ரியோட ஃப்ளாக் வந்துட்டு ஸ்டார்டிங்கே வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஃப்ளாக் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருந்ததுங்க. அதை ஓப்பன் பண்ணி அவ்வளோ நேரம் வந்துட்டு அந்த ரெண்டு கண்ட்ரியோட நேஷ்னல் அந்தம் வந்து பாடியிருந்தாங்க. இதை பார்க்குறப்போ நம்ம இந்தியா மேட்ச் வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலாக இருந்துச்சுங்க. அன்னைக்கு வந்து இவருக்கு ஷிஃப்ட் இருந்தது, அதனால தான் இந்தியா மேட்ச்க்கு வந்துட்டு எங்களால் போக முடியல. ஃபைவ் தேர்ட்டிக்கு மேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஷார்ப்பாக ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஃபுட்பாலில் பெருசாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே தெரியாதுங்க. கோல் அடிக்கிறது மட்டும் தான் தெரியும். அதுக்கப்புறம் என் பையன் தான் வந்துட்டு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தான். மேட்ச்சில் வந்துட்டு எல்லோ கார்டு அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் என்ன ரூல்ஸ் என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் அவன் தான் வந்துட்டு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தான். அவனுக்கு ஃபுட்பால்னால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த ஃபீஃபா வந்ததுலேருந்து இங்கே இருக்க குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து ஃபுட்பால் மேலே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் கோலே போடலைங்க எல்லாமே. ஆனால் வந்துட்டு பால் வந்து மாற்றி மாற்றி பாஸ் ஆகிட்டே இருந்தது. எப்படா கோல் போடுவாங்க கோல் போடுவாங்கன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கோலே வந்துட்டு பெனால்ட்டி கிக்கில் தான் வந்துச்சு. யூஏஇ தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு கோல் போட்டாங்க. அந்த கோல் போட்டது எல்லாமே வந்துட்டு அவங்க திரும்பி ரீகேப்பும் பண்ணியிருந்தாங்க. கோல் போட்ட உடனே எல்லாரும் சேர்ந்து கத்த ஆரம்பிச்சிட்டோங்க. சைடில் வந்துட்டு என்கரேஜ் பண்ணுறதுக்காண்டி அவங்கவுங்க கண்ட்ரியோடது எல்லாம் வந்துட்டு ட்ரம்ஸ் மாதிரி அது மாதிரி அடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு ஒரு சைடு வந்துட்டு அலோகேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து யூஏஇ சைடு வந்துட்டு உட்காந்துருந்தோம். ஹாங்காங் சைடு அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் அந்த மாதிரி அவங்களும் வந்துட்டு எல்லாம் ட்ரம்ஸ் எல்லாம் வாசித்து அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாதிரி அதுக்குள்ளார போய் பார்க்குறப்ப தான் வந்துட்டு அந்த ஃபீல் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அதோட அந்த கோல்லாம் போட்டப்போ அந்த சாங்ஸு, அந்த பேக்ரவுண்ட் இது, ஆடியன்ஸ் கத்துறது செய்யறதுன்ட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பாப்பாவை தான் எப்படி சமாளிக்க போகிறோம் ஒரு இடத்துல வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்தோம். ஆனால் அவளுமே வந்துட்டு அமைதியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு ஒரே வருத்தம் என்ன அப்படின்னா மாமா யாருமே பால் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. மேட்ச் முடிஞ்சதும் மாமா பாலை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சமாதானப்படுத்தணும். ஸ்டார்டிங் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரே அழுக, எல்லாரும் பால் வச்சு விளையாடுறாங்க, எனக்கு பால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் ஃப்ளாக் எல்லாம் கொடுக்க அவ கொஞ்சம் ஜாலியாயிட்டா. மேட்ச்க்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பிரேக் எல்லாம் இருக்குது. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு வேணால் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாங்க. நாங்கள் வந்து மேட்ச் முடியறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடியே கிளம்பிட்டோம். ஏன்னா ஸ்ட்ராலர் வந்து அங்கே கொடுத்துருக்கோம். விசாகனுக்கும் நெக்ஸ்ட் டே வேறு எக்ஸாம் இருக்குது. அதனால சரி ஓகேன்ட்டு கிளம்பியாச்சு. எந்த கண்ட்ரி ஜெயிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே நெட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா U A E தான் வந்து ஜெயிச்சுது. இந்த டே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியாக, இன்ட்ரெஸ்டிங்காக, எக்ஸைட்டடாக, ரொம்பவே மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக கிளம்பிட்டோம் நாங்கள் வீட்டுக்கு. நாங்கள் போனப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரஷ்ஷுமே இல்லைங்க. ஏன்னா மேட்ச் முடியல இல்லையா? ஸோ அதனால் சீக்கிரமாகவே நாங்களும் மெட்ரோக்கு கிளம்பியாச்சு. செவன் தேர்ட்டி போல் மேட்ச் முடியும்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு செவன் ஃபிஃப்டீன் போலேயே கிளம்பிட்டோம். லாஸ்ட்டாக ஃபைனல் ரிசல்ட்டு தாங்க ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் என்ன பண்ணுறது, குட்டீஸ்க்கெல்லாம் நெக்ஸ்ட் டே ஸ்கூல் இருக்கு இல்லையா, அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் நம்ம மீண்டும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.